முதலமைச்சர் இப்படி ஒரு 46 கோரிக்கை அடங்கிய இந்த விளம்பரத்தால் எடுத்துக்கிட்டு வீடு வீடா வர போறாங்க. யாரு? உங்களுடன் ஸ்டாலின். யாருடன் ஸ்டாலின்? உங்களுடன் ஸ்டாலின். இது நாள் வரைக்கும் யாரோட இருந்தாரோ தெரியல, எப்பதான் உங்களோட ஸ்டாலின் வந்திருக்காரு. ஆக 46 பிரச்சனை இருப்பதாக இந்த தாள் அடிச்சு அரசாங்கமே ஒத்துக்கிட்டது. இதுக்கு ஸ்டாலின் தொடக்க விழா கண்டிருக்காரு சிதம்பரத்தில் 3 நாளைக்கு முந்தி. அப்படின்னா என்ன ஆட்சி 8 மாசம் தான் இருக்கும். 4 வருட காலமா இந்த 46 பிரச்சனை மக்கள்கிட்ட இருக்குதுன்னு இந்த ஆட்சிக்கு தெரியுமில்ல, ஏன் தீர்த்து வைக்கல? ஏங்க தீர்த்து வைக்கல? அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது, அதனால மக்களை ஏமாற்றுவதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை அரங்கேற்றுகிறார். நான் சதுரங்க வேட்டையில ஒரு வசனம் வரும், மக்களை ஏமாற்ற வேணும்னா ஆசையை தூண்ட வேணும்னு. உங்களுக்கெல்லாம் ஆசையை தூண்டி இப்படிப்பட்ட ஒரு தாள் அடிச்சு வீட்டு வீட்டுக்கா வந்து கொடுக்கிறார். அதோட கேவலம் இன்னைக்கு மக்கள் செல்வாக்கு இழந்துட்டாங்க. இந்த அரசாங்கம் திமுக உறுப்பினரே யாரும் சேரல. உடனே ஸ்டாலின் பார்த்தால் ஓரணியில் தமிழ்நாடு பேரை வச்சாரு. வீட்டு வீட்டுக்கு போய் கதவை தட்டி, அம்மா தாயே நீங்க எங்க கட்சியில உறுப்பினராக சேர்ந்துங்க கெஞ்சுற அளவுக்கு கேவலமா போன கட்சி திமுக கட்சி. எங்க கட்சி பத்தி பேசுற, எங்களை பத்தி விமர்சனம் செய்யற திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சனம் செய்வதற்கு எந்த தகுதியும் அருகதையும் இல்லை. அண்ணா திமுக பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற மாமனிதர் தொடங்கப்பட்ட கட்சி. இதை புரட்சி தலைவி அம்மா என்ற தெய்வ சக்தி படைத்த அம்மா அவர்கள் கட்டி காத்த கட்சி. இருவரும் தலைவர் வழியிலே நடக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி.